இந்த வீடியோவில் Tnpsc Group 2 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு ரீசனிங் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். 64, 32, 48, 120, 420, அதுக்கு அடுத்து என்ன வரும், இந்த சீக்வன்ஸில் அட் லாஸ்ட் என்ன வரும் அப்படின்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஃபஸ்ட்டு 64 எப்படி 32 ஆச்சு அப்படின்னு சொல்லி ஃபைண்ட் அவுட் பண்ணணும். 64 into 0.5 32, 32 into 1.5 equal to 48, 48 into 2.5 equal to 120, 120 into 3.5 equal to 420, 420 into 4.5 equal to 1890. ஓகேவா? 0.5, 1.5, 2.5, 3.5, 4.5 அப்படியே பாயிண்டில் ஒன்று ஒன்று இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்திருக்கு. அதோட மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ கடைசி இருக்க டேஷில் 420க்கு அடுத்து 1890. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 1890. டிஸ்கிரிப்ஷனில் TNPSC Maths Reasoning WhatsApp group இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.